கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு பயமாக இருக்குது சார் அப்படின்னா பயப்படாதீங்க. என்ன உங்களுக்கு உண்டான விஷயம்னா நிறைய செலவாகும், கடன் ஜாஸ்தி ஆகுங்க. இந்த கடன் ஜாஸ்தி ஆகிறதுனால சுப செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. கடனை வாங்கி சுப செலவு பண்ணுவீங்க, சுப செலவு பண்ணுறதுக்காக கடன் வாங்குவீங்க, உங்களுடைய தொழிலில் முதலீடு பண்ணுறதுக்காக செலவுகள் ஏற்படும். இதெல்லாம் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். லாபஸ்தானத்திலேருந்து யோகாதிபதியான குரு லாபஸ்தானத்திலேருந்து விரயஸ்தானத்துக்கு வராரு, ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. கடனை அதிகப்படுத்தக்கூடிய யோகம் ஏற்படும். சார் இப்போதான் சார் ஒரு கஷ்டம் முடிஞ்சது, அஷ்டம சனி முடிஞ்சது, அடுத்த கஷ்டத்தை சொல்கிறீங்களே கடன் ஜாஸ்தி ஆகணும். இது கடன் வாங்குறதுனால தப்பு கிடையாதுங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு சின்ன பாட்டு தான், வாலு போச்சு கத்தி வந்தது டும் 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 அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி உங்களுக்கு அஷ்டம சனி போயிட்டு விரைய குரு வந்திருக்காரு. இதனால என்ன பலன் அப்படின்னா, இத்தனை நாளாக நீங்கள் வாங்குற கடன் உங்கள் குடும்பத்தை நடத்துறதுக்கே செலவு சரியாக இருந்தது, குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஆனால் இது அஷ்டம சனி முடிஞ்செடுத்து உங்களுக்கு பாக்கிய சனி, பாக்கிய சனி உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, குருவும் ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. பல விதத்திலும் உங்களுக்கு லோன் மழை பொழியக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். என்ன சார் சொல்றீங்க, நல்லது சொல்வீங்கன்னு பார்த்தா எப்படி சொல்றீங்க? நல்லது தாங்க இது. ஆக்சுவலாக உங்களுக்கு இப்போ நிறைய பேர் பணம் உதவி செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க. இத்தனை நாளாக உதவி செஞ்சது வேற. அஷ்டம சனி இருந்த வரைக்கும் உங்களுக்கு அன்றாட தேவைகளுக்கு நீங்கள் பல் தேய்க்கிறதுக்கு ப்ரெஷ்ஷு வாங்குறதுலேருந்து பல் தேய்க்கிறதுக்கு டூத் பேஸ்ட் வாங்குறதுலேருந்து அடுத்தவனை நம்பி இருந்தீங்க. ஆனால் இப்போ உங்களுடைய எக்ஸ்பேன்ஷன் மோடில் இருக்க போகிறீங்க. You are going to expand your life. உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய யோகம் ஏற்படும். ஏன்னா குரு பார்க்கறது எங்கெல்லாம் அப்படின்னா 4, 6, 8 ஆகிய 3 இடங்களை. இந்த 4ஆம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். உங்களுடைய வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள், தங்க நகை வாங்குவது. சில பேர் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு கயிறில் ஒரு ருத்ராட்சத்தை போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி வந்த உடனே அந்த கயிறில் இருக்கிற ருத்ராட்சத்தை எடுத்து தங்கத்தில் செஞ்சு போட்டுப்பாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தாயாருக்குண்டான செலவுகள் சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் தாயாருக்கு நகைகள் வாங்கி போடுவது, உங்கள் மனைவிக்கு நகை வாங்கி கொடுக்கறது, உங்கள் மனைவியை தங்கத்தாலேயே ஜொலிக்க வைக்கிறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகிறது. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு சொந்த வீடு அமையும், பலருக்கு கடல் கடந்து பயணிக்கும் யோகம் ஏற்படும். இதில் உங்களுக்கு யோகாதிபதி, அதாவது யோகாதிபதினா 9ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவான் உங்களுக்கு யோகாதிபதி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் 2 கிரகங்கள், ஒன்று செவ்வாய், மற்றொன்று குரு. இந்த 2 பேருமே இந்த வருஷம் உங்களுக்கு செலவை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காங்க.
இந்த செலவு எப்படி கொடுப்பாங்கன்னா, உங்களுக்கு திருமண செலவாக கொடுப்பாங்க, குழந்தை பாக்கியம் ஏற்படுத்துகின்ற செலவு, அதே சமயம் ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை, பூர்வீக சொத்துலேருந்து பங்கு கிடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் வழக்கு சார்ந்த விஷயங்கள். நீங்கள் ஏதாவது அரசியல் துறை சார்ந்த ஒரு அரசியல் கட்சியில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த அரசியல் கட்சியில் பதவியை கொடுத்து உங்களுக்கு செலவை ஏற்படுத்துவாங்க. இந்த பதவி கொடுக்கறதுனால நீங்கள் முதலீடு பண்ணணும்ல, because இப்போ அரசியலே வந்து பிஸ்னஸாக எடுத்து நீங்கள் முதலீடு பண்ணணும். உங்களுக்கு வந்து உங்களுடைய வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தணும். இந்த சூழ்நிலை 2026 பிரதிபலிக்கணும். ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது 8ஆம் இடத்தை பார்க்க போறாரு. 8ஆம் இடம் எதிரிகள் ஸ்தானம், 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயம் அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்குள்ளே வராரு. ராசிக்குள்ளே வர்றதுனால குழந்தை பாக்கியம் ஏற்படுதல், தந்தைக்கு நல்ல விஷயங்கள், தந்தையுடைய வளர்ச்சி ஏற்படுதல். உங்கள் அப்பா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு, உங்கள் அப்பா வந்து சொந்தமாக தொழில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு, இதில் ஒரு ஏற்றத்தை கொடுப்பாரு. உங்கள் அப்பா கிட்டேருந்து ஒரு கணிசமான பணம் உங்களுக்கு உதவியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதத்துக்குள்ளார உங்கள் வீட்டில் வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த ராசியில் பிறந்த ஆண் குழந்தைகள் தங்களுடைய வம்சத்தை விருத்தி செய்யறதுக்கு உண்டான முயற்சியில் வெற்றி அடைவார்கள். இந்த ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள், கடகராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள், இந்த 5ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருந்தது, இப்போ 6ஆம் இடத்துக்கு குரு பார்வை, 4ஆம் இடத்துக்கு குரு பார்வை. வேலை விஷயமாக மட்டும் இல்லை, மேல் படிப்புக்காக நீங்கள் கடல் கடந்து பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நீங்கள் ஃபாரின் யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணுறீங்களா? ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி, மெல்பர்ன் யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணலாம், சிட்னியில் இருக்க பெர்த் யூனிவர்சிட்டி, அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் சைடில் வந்து ஜெர்மன் கம்பெனிஸ், ஜெர்மன் யூனிவர்சிட்டிஸ், யூகேல இந்த மாதிரி எக்கச்சக்கமான படிப்புக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கடல் கடந்து போகிறதுக்கு அவங்களே ஸ்பான்சர்ஷிப் கொடுப்பாங்க. இந்த ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கிறதுனால உங்களுக்கு கடன் சுமை இருக்கும். அது எதுக்காகனா போக்குவரத்து, டிராவல், உங்களுக்கு உண்டான அந்த அத்தியாவசிய பொருட்கள், ஆக்சசரிஸ் வாங்குறது, இதுக்கெல்லாம் தான் செலவாகுமே தவிர படிக்கிறதுக்கு உண்டான செலவு உங்களுக்கு வாய்ப்புகள் குறைவு. நீங்கள் வியாபாரம் பண்ணணும், வியாபாரத்துக்கு முதலீடு பண்ணுறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்பொழுது உங்களுடைய நண்பர்களின் உதவியை கொண்டோ இல்லை தந்தையின் உதவியை கொண்டோ உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற குரு பெயர்ச்சியாக இந்த பயிற்சி இருக்கும். இந்த குருவானவர் உங்களுக்கு யோகாதிபதி, அதனால நல்லது மட்டும்தான் தருவார். விரயஸ்தானத்துக்கு போய் மறைஞ்சா கூட உங்களுக்கு நல்லது கொடுப்பாரு. கடனை கொடுத்து வியாபாரத்தை உயர்த்துவார், கடனை கொடுத்து சொந்த வீடு வாங்க வைப்பார், கடனை கொடுத்து எதிரிகளை அடக்கு ஆழ்வதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துவார். 9ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதன் காரணமாக உங்களுக்கு தந்தைக்காக சில சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, அப்பாவோட அப்பா இருக்காரு, அப்பாவோட தாத்தா இருக்காரு, அவருக்கு 100 வயசு தாண்ட போகிறதுனா அந்த 100 வயசுக்கு உண்டான பூர்ணாபிஷேக செலவு அதை நீங்கள் எடுத்து பண்ணுங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவாங்க.
குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் இந்த குலதெய்வ கோயில் இருக்கும்ல, அந்த கோயிலை புனரமைக்கிறதுக்கு உண்டான செலவில் நீங்கள் பங்கெடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு பெரிய பரிகாரமாக இருக்கும். இந்த பரிகாரத்தை தவிர மற்ற சில பரிகாரமும் இருக்குது. இதில் இந்த பரிகாரம் பண்ணுறதுனால என்ன பலன்னா, எதிரிகளின் பலம் குறையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளை சமாளிக்கும் ஆற்றலை குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. இந்த குரு பகவான் இந்த வருஷ கடைசியில், அதாவது குரு பெயர்ச்சியுடைய செகண்ட் ஹாஃப்னு சொல்லலாம், 2026 பிப்ரவரியிலேருந்து 26 ஜூனுக்குள்ளார உங்களுடைய உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு பயணிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவார். வேலையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இன்ஃபேக்ட் உங்களுக்கு புதிய வேலையை அமைத்து கொடுத்து அதன் மூலமாக கௌரவத்தை உயர்த்துவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த 12ஆம் இட குருங்கிறது செலவுகளை கொடுத்தாலும் குடும்பத்தில் சில லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. குடும்ப உறுப்பினர்கள், குடும்ப அங்கத்தினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். நீண்ட நாட்களாக பிரிந்திருக்கும் தம்பதிகளுக்குள் ஒற்றுமையை தந்து அதன் மூலமாக செலவுகளை ஏற்படுத்துவார். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு டைவர்ஸ் வரைக்கும் போயிருப்பாங்க. அந்த ஏற்கனவே குரு பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணியிருப்பார். இப்போ உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் மனைவியோடையோ இல்லை உங்கள் கணவரோடையோ சேர்ந்து நீங்கள் கடல் கடந்து பயணிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைச்சு கொடுத்து இதன் மூலமாக குடும்பத்தில் ஒற்றுமையை அதிகப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் நான் எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்கலான்னு பார்த்தப்போ 75% உங்களுக்கு. ஏன்னா அஷ்டம சனி முடிஞ்சதே ஒரு பெரிய விஷயம், அது ஒரு 80%, இது ஒரு 75% உங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி தரக்கூடிய. கண்ணா லட்டு திங்காசியா, 2 லட்டு திங்காசியா, உங்களுக்கு 2 லட்டு தைரியமாக சாப்பிடுங்க, வெற்றியை தேடுங்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு கேட்டால் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி, அதாவது வள்ளியும் தெய்வானையும் சேர்ந்து இருக்கக்கூடிய முருகனை வணங்க வேண்டும். தனியாக இருக்கிற முருகனையோ இல்லை வள்ளியோடு இருக்கிற முருகனையோ இல்லை தேவசேனாவோடு இருக்கக்கூடிய முருகனையோ இல்லை பால தண்டாயுதபாணி அதாவது பாலமுருகனையோ வணங்கக்கூடாது. நீங்கள் வணங்க வேண்டியது தம்பதி சமேதராக, இந்த பக்கம் வள்ளி, இந்த பக்கம் தேவசேனா, இவ தெய்வானை, இவங்க 2 பேர்த்தோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில எப்பவுமே சுபம் இருக்கும். அதற்கு துணையாக இந்த வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியோட நீங்க சுப்பிரமணிய புஜங்கத்தை படித்து வாருங்கள். எதிரிகளற்ற வாழ்க்கை அமைந்து வளர்ச்சி மட்டுமே இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திடும்.